நெகிழ்ச்சியாகவும் இருந்து கொண்டிருக்கிறேன். காலையில் வந்ததிலிருந்து அப்படிதான் இருக்குது. மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வனத்துக்குள் திருப்பூருக்கு முழுமையாக அடிநாதமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்கள் அத்தனை பேருக்கும், இந்த விழாவை மிக அழகாக ஒருங்கிணைத்து கொண்டிருக்கின்ற வனத்துக்குள் திருப்பூர் நம்ம சிவராமன் சார் மற்றும் அவர்களுடைய நண்பர்கள், இங்கே அருகாமையில் இருந்து வந்திருக்கக்கூடிய பெரியோர்கள் அத்தனை பேருக்கும் இனிய காலை வணக்கங்கள். என்ன சொல்லனே தெரியல, இந்த வருட துவக்கத்திலிருந்து எல்லா விஷயங்களுமே ரொம்ப மனதுக்கு நெகிழ்ச்சியாக நெருக்கமாகவே அமைந்து கொண்டிருக்கிறது. நான் 31ஆம் தேதி இரவு எங்களுடைய மருத்துவமனையில் உள்ள இருக்கக்கூடிய மூத்த மருத்துவர்கள் எல்லோரோடும் அடுத்த வருஷம் நம்ம எதை பேசணும் அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு 7-8 மருத்துவர்களோட இரவு ஒரு மணி நேரம் பேசி கொண்டிருந்தேன். 8 to 9 zoom வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். சரி பேசலாம் அப்படின்னாங்க. நான் குறிப்பிட்டு சொன்னது, நிறைய பேசுகிறோம், நிறைய செய்து கொண்டு வரோம், நம்ம ஒரு இலக்கை நோக்கி அடுத்த 5 ஆண்டுகள் வேலை செய்யணும். தொடர்ந்து எல்லோருக்கும் ஒரு அச்சுறுத்தலாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய புற்றுநோய்க்கான ஒரு சில ஆராய்ச்சிகளை நாம் பேச்சளவில் நிறைய செய்து கொண்டிருக்கிறோம், நிறைய கருத்துக்களை பரிமாறி கொண்டிருக்கிறோம். ஒரு இலக்காக வைத்து அதில் நம் மருந்துகள் எப்படி பணியாற்றுகின்றன என நம்ம செய்யலாம். அதில் அந்த உந்துதல் வருவதற்கு காரணம், ஒரு 10 தினங்களுக்கு முன்னாடி தில்லியில் ஒரு உலக சுகாதார நிறுவனம் முதல் முறையாக குளோபல் சமிட் ஆன் ட்ரெடிஷ்னல் மெடிசனை நம்ம பிரதம மந்திரி தலைமையில் அங்கே மிகப்பெரிய அளவில் நடத்தினாங்க. 100 நாடுகள் கலந்து கொண்டன. எல்லாரும் பேசிய விஷயமும் இங்கே கூடிக்கொண்டிருக்கக்கூடிய புற்றுநோய்களும் சர்க்கரை நோயும், அதுக்கு மரபு வழி மருத்துவ முறைகள், அதில் குறிப்பாக இந்தியாவில் ஆயுஷ், சீன மருத்துவத்துறையினுடைய பிரீமியர் தலைமை அதிகாரி அவரும் வந்திருந்தார். எல்லாரும் அதை பற்றி பேசி கொண்டிருந்தாங்க. அதில் கிடைச்ச உந்துதலை வைத்து அதை என் மருத்துவர்கிட்ட பகிர்ந்து கொள்ளணும்னு இரவு பேசினேன். 9 மணி 8-9 வரைக்கும் நாங்கள் எப்படிலாம் அதை திட்டமிடணும், ஒரு நூல்களில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது, அடிப்படை தாவரவியல் ஆய்வுகள் என்ன நடந்திருக்கு, என்ன கிளினிக்கல் ரிசர்ச்சில் ப்ரீ கிளினிக்கல் போஸ்ட் கிளினிக்கல் என்னெல்லாம் பண்ணணும் எல்லாம் பேசிட்டு 10 மணி 9:30 மணி 10 மணிக்கு ஒரு தொலைபேசி வருது. அவ அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மூத்த மருத்துவர் நாங்கள் கிட்டத்தட்ட 8 மாதமாக முயற்சித்து கொண்டிருக்கிறோம் அங்கே ஒரு ஆராய்ச்சியை துவங்க வேண்டும் என்று. அவர் ஃபோன் பண்ணி, நாளைக்கு வரீங்களா டாக்டர், காலையில் 8 மணிக்கு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வந்தீங்கன்னா நம்ம உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிடுவோம்னாரு. அப்படியே கண்கள்லாம் கண்ணீர் வந்துருச்சு எனக்கு. பேசி முடித்த 1 மணி நேரத்தில் அந்த 1ஆம் தேதி ஒர்க் பண்ணுவாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. 8 மணிக்கு நான் இருப்பேன், நீங்கள் 8 மணிக்கு அங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த நாள் அப்படி துவங்கியது. அங்கே பேசி கொண்டிருக்கும் போது எல்லா மருத்துவர்களும் சொன்ன விஷயமும் அதுதான். அன்னைக்கு நான் 8 மணிக்கு நான் அந்த மருத்துவமனைக்கு நுழையிறேன். அடையார் புற்றுநோய் மருத்துவமனை உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கூட்டம் இருக்கும்ட்டு. அந்த மருத்துவமனை வளாகத்தை கடந்து அந்த மூத்த அதிகாரியினுடைய அறைக்கு போவதற்காக நடந்து போகும்போது அங்கே காத்திருக்கக்கூடிய சில மருத்துவர், சில நோயர்கள் சிகிச்சை எடுத்துக்கொண்டிருக்கவங்கள ஒரு சிலர் என்னை அடையாளம் கண்டுபிடிச்சி அதில் ஒருத்தர் ஓடி வந்து என்னை சார் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சார்னு சொன்னார். அதோடு சொல்லியிருந்தா கூட நானும் வாழ்த்துக்கள் சொல்லியிருப்பேன். அவர் அடுத்த உடனே அடுத்த வருஷம் நான் இருப்பேனான்னு தெரியாது அதனால் அப்படின்னாரு. எனக்கு மனசே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எத்தனை மக்கள் இப்படியான ஒரு இளைஞர் வாழ்த்துக்கள் மகிழ்ந்து சொல்லிட்டு அடுத்த வருஷம் தெரியல சார், அதனால் இந்த வருஷம் பார்க்குறவங்கள அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மறைந்து போயிட்டார் அவர். செய்ய வேண்டிய பணிகள் ஏராளமாக இருந்து கொண்டிருக்கின்றன. அப்படியான வேலைகளை துவங்கும் போது இன்னைக்கு காலையில் இங்கே வந்த உடனே அங்கே காலை உணவில் இருக்கக்கூடிய பட்டியலை பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. சார், ஒரு அருமையான காலை உணவு வந்து நம்ம பேசிகிட்டே இருக்கிற ஒரு சோள உப்புமால ஆரம்பித்து ஒரு அத்தனை சிறுதானியங்களையும் மிக சுவையான உணவை மிக அன்போடு பரிமாறிய காட்சி வந்து அவ்வளோ நெகிழ்ச்சியாக இருந்தது. இதுக்கு தானே நம்ம ஆசைப்பட்டோம், இதைத்தானே நம்ம வந்து தொடர்ந்து பேசி கொண்டிருந்தோம். இப்படி நிகழ்வுகளில் இந்த மாதிரி துவக்கங்கள் வந்து மனதுக்கு உற்சாகமாக இருந்தது. அதை விட ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது, நான் வந்து செடி வைக்கிறதுக்கு பக்கத்தில் போய் நின்னோடனே என் பக்கத்தில் ராமராஜனா வந்து நின்றுட்டு இருந்தாங்க. செடி வைக்கணுன்னொடனே அவங்க வந்து டக்குன்னு நான் மகிழ மரம் வைக்கணும் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா அதையும் நேற்று தான் நான் வந்து எங்களுடைய மருத்துவமனையில் நாங்கள் ஒரு சின்ன வளாகத்தில் ஒரு கட்டடம் கட்டுகிறோம், ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று. ஃபேக்ட்ரியை சுற்றி என்ன மரம் வைக்கணும் அப்படின்னப்ப எங்கேயாவது மகிழ மர கண்கள் வாங்கி சுற்றி மகிழ வைக்கணும் அப்படின்னு நேற்று பேசி கொண்டிருந்தேன். இன்னைக்கு அண்ணா வந்து மகிழ மரம் வைக்கணும் அப்படின்னு சொன்னோடனே எனக்கு பிடிச்சது அவங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு ரொம்ப உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷம் கொடுத்தது. ஏன்னா மகிழம் என்பது வந்து நமக்கெல்லாம் தெரிஞ்ச அந்த மலர்களினுடைய மனம் தாண்டி ஒரு மிக முக்கியமான மருத்துவ மூலிகை அது. அந்த மகிழம் வந்து மேலே வந்து அது ஒரு கவித்துவமாக இருக்கும். அந்த பூக்களினுடைய மனம் ஈர்க்கக்கூடியது. அதனுடைய பட்டை இருக்குல்லையா, அதனுடைய மரப்பட்டைகள் வந்து அதீத துவர்ப்பு தன்மையுடையது. அந்த துவர்ப்பு தன்மை வந்து பல ஆய்வுகள் அதில் மைமாசூப்ஸ் இளஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பொட்டானிக்கலி அந்த தாவரத்தை. அந்த மைமாசூப்ஸுடைய மிகப்பெரிய விஷயமே அந்த பட்டையில் இருக்கக்கூடிய நோய் அகற்றக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரின்னு சொல்கிறோம் இல்லையா. அன்றைக்கி அத்தனை நோய்களும் அடிப்படை காரணம் இன்ஃப்ளமேஷன் தான். புற்றுநோய்க்கான முதல் காரணமும் தொடர்ச்சியாக அவசியம் இல்லாமலோ இல்லை தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன்ல தான் மாறுகிறது. அதுக்கு அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியா இருக்கக்கூடிய ஒரு மரம் வந்து அந்த மகிழ மரம். அது அழகா இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எனக்கு பிடிச்ச மரம் அப்படின்னு சொன்னது அவ்வளோ நல்லா இருந்தது. நான் இந்த அவங்க கொடுத்த பட்டியலை எடுத்து வேகமாக சும்மா பார்த்துட்டு இருந்தேன். அதனுடைய தாவரங்கள் என்னெல்லாம் இருக்குது, அரிய தாவரங்கள்னு பெரிய பட்டியல் போட்டிருந்தாங்க. பார்க்க பார்க்க அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. சலேஷியா ரெட்டிகுலேட்டா அப்படின்னு ஒரு பிளான்ட்டு. அந்த சலேஷியா ரெட்டிகுலேட்டா கடலழிஞ்சல் வந்து நாங்கள் பொன் குரண்டி அப்படின்னு சொல்லுவோம். அந்த பொன் குரண்டியை வந்து உடைக்கிறதுக்கே கஷ்டம், அவ்வளோ ஹார்டு வுட்டாக இருக்கும். அந்த பொன்குரண்டி வந்து சர்க்கரை வியாதிக்கான மிக மிக முக்கியமான மூலிகை. அது நிறைய எடுத்துட்டாங்க. அதில் வந்து ரெண்டு ஸ்பீசிஸ் இருக்குது, ரெட்டிகுலேட்டான்னு ஒரு ஸ்பீசிஸ், செம்மன்சிஸ்னு ஒரு ஸ்பீசிஸ். இங்கே வந்து அவங்க செம்மன்சிஸ் ஸ்பீசிஸ் தான் வைக்கிறதா எழுதியிருக்கிறாங்க. அந்த தாவரமெல்லாம் நினச்சி பார்க்கும்போது அந்த மரத்தினுடைய நாம் வந்து அதை பெருசாக படிக்காமல் அதை வந்து அவ்வளோ தூரம் அதை இன்னும் நுட்பமாக ஆய்ந்து போகாமல் போயிட்டோம். அமெரிக்காவில் ஒஹியோ பல்கலைக்கழகத்தில் அவங்க வந்து அந்த பொன்குரண்டியிலிருந்து அந்த சலேஷியா ரெட்டிகுலேட்டால இருந்து ஒரு மூலக்கூறுவை பிரித்தெடுத்து ஆரம்ப நிலை சர்க்கரை வியாதிக்கு அது மிகச்சிறந்த மருந்து என்று அவர்கள் காப்புரிமை பெற்றிருக்கிறார்கள். ஆடாதொடை எல்லாருக்கும் தெரியும். ஆடாதொடைனா ஆடு தொடாது, ரொம்ப கசப்பாக இருக்கும், வேலியில் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ உள்ளே வந்து ஆடு மேயாதுங்கிறதுக்காக நம்ம அதோடு நிறுத்திட்டோம். சித்த மருத்துவத்தில் சில பாடல் உண்டு. ஆடாதொடையினால் பாடாத நாவும் பாடும். ஆடாதொடையும் வெறுமனே ஆடாதொடை, அதிமதுரம், மிளகு, இந்த மூணையும் வந்து லேசாக தேனில் வதக்கிட்டு தண்ணி ஊற்றி கஷாயமாக கொடுப்பாங்க. அதே வந்து கொஞ்சம் நாள்பட்டு வைக்கணும்னா மணப்பாக செய்து கொடுப்பாங்க. ஆனால் அந்த ஆடாதொடை எவ்வளவு ஆச்சரியங்களை உள்ளடக்கிய மூலிகை என்று படிக்க படிக்க தான் அவ்வளோ தெரிஞ்சது. ஆடாதொடைங்கிற ஒரு தாவரம் நம்மளுடைய தண்டுவடத்தில் நம்ம முதல்ல வந்து தாய் செல்கள்மாங்க, மதர் செல், மதர் செல்லிருந்து புரோஜெனிட்டர் செல், அதிலிருந்து தான் எல்லா செல்லும் உருவாகுது. அந்த முதல் செல் தாயினுடைய தகப்பனுடைய செல் சேர்ந்து உருவானதுக்கு அப்புறம் ஒரு ஒரு உறுப்புகளாக அது மாறிட்டே வரும். ஒரு ஒரு உறுப்புகளாக மாறும்போது எந்த உறுப்பாக மாறுகிறதோ அதில் ஒரு தாய் செல் உட்கார்ந்துருக்கும். எப்போவாவது பிரச்சனையாச்சுன்னா அது திரும்ப ரிப்பேர் பண்ணும். இப்போ போன் இருக்கு, எலும்பு இருக்கு அப்படின்னா எலும்புல ஒரு ஸ்டெம் செல் இருக்கும். அந்த செல் எலும்பில் ஏதாவது சிக்கல் வந்து அது தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளும். அப்படி இதயத்துக்கு, எலும்புக்கு, ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு செல்கள் இருக்கு. அந்த செல் அளவில் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புள்ள ஒரே தாவரம் ஆடாதோட தான். அதில் இருக்கக்கூடிய ஆல்கலாய்டை வந்து பல ஆராய்ச்சிகள் தொடர்ந்து பண்ணி இப்போ கூட நடந்துட்டு இருக்கு. ரைட் now 2025 கூட ஆடாதொடையில் பல ஆய்வுகள் உலகம் எங்கும் நடந்து கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் பப்பாளி இலை சாறு வந்து இந்த டெங்கிக்கு அப்புறம் கொஞ்சம் பரிச்சயமாச்சு. டெங்கி வந்தா பப்பாளி இலை சாறு கொடுத்தா கண்டிப்பா ரத்த தட்டுகள் கொஞ்சம் கூடும்னு. அதை விட அதிக அளவில் கூடக்கூடிய ஒரு தாவரம் ஆடாதொடை. ஆடாதொடை கொடுத்தா அந்த இரத்த தட்டுக்களை உற்பத்தி செய்யக்கூடிய தன்மை உலகளவில் நிரூபிக்கப்பட்ட, வெறும் வாய் வார்த்தையாக சொல்லக்கூடியதுல அன்றைக்கு எழுதி வைத்த ஆவணத்தை மட்டும் சொல்வதல்ல, இன்றைய அறிவியல் ஆராய்ச்சி செய்து சொன்ன ஒரு தாவரம் வந்து ஆடாதொடை. ஒரு எளிய மூலிகையா நாங்களாம் வந்து சில நேரங்களில் அந்த சளி பிடிச்சி இல்லைன்னா அதிகம் பேசி பேசி தொண்டை வந்து அழற்சியோடு இருந்துன்னா ரெண்டே ரெண்டு இலையை வந்து அதை கஷாயம் போட்டு குடிச்சா உடனடியாக அதில் வந்து ஒரு நிவாரணம் வருவதை பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு நவீன மருத்துவர்கள் மியூகோலைட்டிக் அப்படிம்பாங்க. அதாவது சளியை இளக்கி வெளியே தள்ளுறது. சளி ஒட்டிகிட்டே கல் கல் கல்னு இருமிட்டே இருப்பாங்க. அந்த இளக்கி வெளியே தள்ளுறதுக்கு மியூகோலைசிஸ் அப்படின்னு பேர். அந்த மியூகோலைட்டிக்கா இன்றைக்கும் நவீன மருத்துவர்கள் பயன்படுத்தக்கூடிய வாசிசின் அப்படிங்கிற ஆல்கலாய்டு ஆடாதோடையிலிருந்து எடுத்ததான். இன்னைக்கு வந்து அவங்க அதை வந்து கெமிக்கலாக தயாரிக்கிறதுக்கான உத்திகள் வந்துருச்சு. ஆனால் முத முதல்ல பிராம் ஹெக்சின் அப்படின்னு ஒரு ஆல்கலாய்டை பிரித்து எடுத்து இந்த தாவரத்தில் தான் பிரித்து எடுத்தாங்க. அப்புறம் அந்த அதனுடைய மூலக்கூறுவை பார்த்து விட்டு அதை தனியாக உற்பத்தி செய்யக்கூடிய அளவில் வந்திருக்கு. அந்த அளவுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த இடத்தில் நம்ம வந்து இன்னும் 5 ஆண்டுகளுக்கு நிறைய பேர் சொன்னாங்க பேசும்போது, 5 வருடங்கள் கழித்து இந்த சாலையில் போய் பார்க்கும்போது கண்டிப்பாக இது ஒரு மாபெரும் ஒரு சோலையாக இருக்கும். 100-200 மரங்கள் மட்டுமல்ல, அவர் பேசும்போது சொன்னார் இல்லையா, எத்தனையோ பட்டாம்பூச்சிகளும் எத்தனையோ வந்து பறவைகளும் வந்து செல்லக்கூடிய இடமாக இருக்கும்னு. சார் வந்து முத முதல்ல எனக்கு 25 லட்சாவது மரத்தை நான் நடுறேன் அப்படின்னு உடனே நான் மனசில் நினச்சது 25 கோடி உயிரினங்களை அவர் கொண்டு வர போறாரு அப்படிதான் இருந்தது. ஏன்னா ஒரு மரம் குறைந்தபட்சம், நான் சொல்றது குறைந்தபட்சம் கண்ணுக்கு தெரிகிற 100 உயிரினங்களை வாழ வைக்கும். கண்ணுக்கு தெரிய கோடானு கோடி உயிரினங்களை வாழ வைக்கும். மண்ணுக்கு கீழே இருக்க எத்தனையோ நுண்ணுயிர்களை நம்ம பார்க்க முடியாது. அவையெல்லாம் நமக்காக உழைத்து கொண்டிருக்கின்றன. அப்படி உழைக்கக்கூடிய ஒரு மரத்துல 100 உயிரினங்கள் அதுல வந்து வந்து போகுது, வாழ்விடா இருக்குது, ஹேபிட்டேட்டா இருக்கு அப்படின்னா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு 20 லட்சம் மரங்கள்ல 25 கோடி உயிரினங்கள் வனத்துக்குள் திருப்பூர், வனத்துக்குள் திருப்பூர்னு கூவிக்கொண்டே இருக்கிற அந்த காட்சியை நினைச்சாலே அப்படி புல்லரிக்குது. அதுதான் உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய அறம். புண்ணியமூர்த்தி சார் பேசும்போது ஒரு வரியை சொல்லிட்டு போனாங்க, மரம் சார் மருந்தும் கொளார். நாங்கள் அடிக்கடி உச்சரிக்கக்கூடிய எவ்வளவு ஒரு மேம்பட்ட சமூகமாக நாம் இருந்திருக்கிறோம். அந்த கதையை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியலன்னா கூட கேட்டுக்கலாம். மரம் சார் மருந்து கொளாருங்கிறது ஒரு பெரிய மன்னன், மாமன்னன். அவனுக்கு சுத்தி சுத்தி அத்தனை சிற்றரசர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அந்த மன்னனுக்கு ஒரு வியாதி வருது. எல்லாரும் அவரை சரியாக்கணும்னு சொல்லி அங்கங்க தேடுறாங்க. அப்போ ஒரு அரசன் வந்து அங்க இருக்க ஒரு வைத்தியர்கிட்ட கண்டுபிடிச்சு, இதை குணப்படுத்தணும்னா இந்த மாதிரி ஒரு மூலிகை மரம் இருக்கிறது, அது ரொம்ப அபூர்வமாக வரக்கூடிய மரம், அது குறைந்த அளவில் தான் கிடைக்கும், அந்த மரத்தை தேடி அந்த பட்டையை எடுத்து கஷாயம் போட்டு கொடுத்தா அவரை மன்னரை காப்பாற்றி விடலாம் அப்படிங்கிறாங்க. அவன் மாமன்னன், எல்லாத்திலும் வெற்றி பெற்றவன். அவன்கிட்ட போய் சொல்றாங்க, அந்த மரத்தினுடைய பட்டையை எடுத்துட்டு வந்தோம்னா உங்களை காப்பாத்திடலாங்கிறாங்க, கொஞ்சம் வீரர்கள் அனுப்புனீங்கன்னா நான் அந்த மலைக்காடுகளில் போய் அந்த மரத்தை எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த மன்னன் சொன்னானா, வேணாம், அந்த மரத்தை அழிச்சு நான் உயிர் வாழணும்னு நினைச்சா எனக்கு அந்த உயிரே வேணாம் அப்படின்னு சொல்ல. அதான் மரம் சார் மருந்தும் கொளார்னு கற்பனையாகவே இருந்தா கூட அந்த கற்பனை உதிக்கக்கூடிய ஒரு சமூகத்தினுடைய எச்சங்களாக தான் நாமெல்லாம் இருக்கோம். அவ்வளவு அருமையான ஒரு கற்பனை வைத்திருக்கிறார் என்றால் அந்த மனிதன் எவ்வளவு அறம் சார்ந்த மனிதனாக இருந்திருப்பார் அதை எழுதியவர். அப்படி ஒரு மரம் மேல் அன்பு கொண்ட ஒரு மக்களுடைய எச்சம் தான் இன்னைக்கு வனத்துக்குள் திருப்பூருடைய நீங்கள் அத்தனை பேரும். சமீபத்தில் ஒரு புக்கு படிச்சுட்டு இருக்கிற Why We Die அப்படின்னு ஒரு ஆங்கில நூல். ஒரு பெரிய பயோடெக்னாலஜிஸ்ட் என்னை பார்த்து அந்த புத்தகத்தை கொடுத்தார். இந்த புக்கு படிங்க சார், உங்களுக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அந்த புத்தகத்தை எழுதினவர் வந்து வெங்கி ராமகிருஷ்ணன் சொல்லி நம்ம இந்திய வம்சாவளியில கடைசியா நோபல் பரிசு வாங்கினவர். அவர் வெங்கி ராமகிருஷ்ணன் எழுதிய ஒரு சிறு நூல். ஆனால் அவர் அதை எழுதுற ஸ்டைல் வந்து அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. அவர் வந்து சொல்றார், நம்மளாம் நம்ம உயிரினங்கள் நம்மள பெரிய ஆள் நினைச்சிட்டு இருக்கோம். அவரும் அவர் மனைவியும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அப்படியே நடந்து போய் கொண்டிருக்கும் போது ஒரு ஆமை முன்னாடி இருந்து அவர் சொல்றாரு, இந்த ஆமை வந்து சார்ல்ஸ் டார்வின் பார்த்த ஆமை. ஆனா டார்வின் போயிட்டாரு, ஆனா அந்த ஆமை இன்னும் இருக்கு. நான் பணியாற்றுகின்ற ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகம் பக்கத்துல கலிபோர்னியன் ரெட்வுட் ட்ரீ இருக்கு. அந்த கலிபோர்னியாவில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த மரங்கள், எல்லாரும் போனாங்க, அந்த டூர் போவாங்க அந்த மரங்களை பார்ப்பதற்காக. இப்ப எல்லாரும் ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்காங்க, எப்படி அந்த மரம் மரணம் அடையல, எப்படி இந்த ஆமை மரணம் அடையல, எப்படி ஒரு குட்டியோண்டு ஜெல்லி ஃபிஷ், அது மட்டும் இருக்க ஃபிஷ் 500 வருஷமா சுத்திக்கிட்டே இருக்கு கடலுக்குள்ள, இது ஏன் மரணம் அடைய மாட்டேங்குது? இதெல்லாம் உயிரோடு இருக்கிறது என்றால் மனிதன் ஏன் உயிரோடு இருக்குமோ சாத்தியம் இல்லாமல் இருக்கு? அவையெல்லாம் ரீஜெனுவேட் பண்ணக்கூடிய தன்மையை தன்னுக்குள் வைத்திருக்கிறது. ரெஜினுவேட் ஆயிரும், ஒரு கை இதாச்சுன்னா தன்னை தானே புதுப்பித்துக் கொள்ளும்.
தன்னுடைய எந்த உறுப்பு செயலிழக்கிறதோ அதை புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் மரங்களுக்கு இருக்கு, குட்டி குட்டி மீன்களுக்கு இருக்கு. அதிலிருந்து தான் ரீஜெனரேட்டிவ் மெடிசின் அப்படிங்கிற ஒரு துறை இன்னைக்கு உலகம் எங்கும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அவ்வளவு அற்புதமான விஷயங்கள் மரங்களுக்குள்ள இருக்கு. அப்ப நம்ம சாதாரணமா ஒரு நிழல் தருவதற்காக, இல்லைன்னா நமக்கு கனி தருவதற்காக, நமக்கு இலை கொடுப்பதற்காக, நமக்கு மணமான மலர்கள் கொடுப்பதற்காகன்னு ஆந்த்ரபோசென்ட்ரிக்கா அந்த மரத்தை வளர்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மரங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ரொம்ப அடிப்படையான விஷயம், இந்த பூமிக்கு மிக முக்கியமான விஷயம். எல்லோரும் பேசும்போது அழகா திரும்ப திரும்ப சிவபெருமானினுடைய அவருடைய நட்சத்திரமான திருவாதிரையில தான் அந்த ஆருத்ரா தரிசனம் வந்து நடக்குது. ஆருத்ராங்கிறதே வந்து ஆனந்தம் தான். சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவம் தான் கொண்டாடுகிறார்கள். அந்த ஆனந்த தாண்டவத்துல அந்த ஆனந்தத்தின் மிக முக்கியமான ஒரு கருத்து என்னன்னா பிரபஞ்சத்தின் மகிழ்ச்சி. அந்த பிரபஞ்சத்தினுடைய மகிழ்ச்சியில மகிழ மரத்தை, அந்த மகிழ்ச்சிக்கான மகிழ மரத்தை வச்சு இந்த மரங்கள் நடுவது போல வேற என்ன இருக்க முடியும்? அவ்வளவு சிறப்பான ஒரு நாளில் இப்படியான ஒரு விஷயத்தை முன்னெடுப்பாக எடுப்பது. நிறைய சொன்னாங்க, நிறைய மரங்கள் இன்னும் நடக்கணும், 1 கோடி மரங்கள். எனக்கு இன்னும் கொஞ்சம் பேராசை, இந்த வனத்துக்குள் திருப்பூர் என்பது வனத்துக்குள் தமிழ்நாடு என்று வந்துடாதா? வனத்துக்குள் தமிழ்நாடு என்று வருவதற்கு அத்தனை பேர் இன்னும் பல பேர் சேர்ந்து கை கொடுத்தால் நிச்சயம் அது சாத்தியமாகும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஏன்னா அதற்கான தேவை மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. ஏன் தேவை அப்படின்னு சொன்னா, தொற்று நோய்கள்ல இருந்து பெரிய அளவில் நம்ம விடுபட்டிருக்கோம். அதற்கு நவீன அறிவியல் அளித்த பங்களிப்பு பெரிதினும் பெரிது, சந்தேகமே கிடையாது. அன்றைக்கு வந்து ஒரு விஷ ஜுரம் என்று சுரத்தில் மரணமடைந்தவர்கள் ஏராளம். பிரசவ காலத்துல 10 குழந்தை பெற்றெடுத்த தாய் வந்து ஒரு 3 குழந்தையை வந்து விட்டுருக்காங்க. அந்த பிரசவ கால மரணங்கள் மிக அதிகம். ஒரு வயதுக்குள் குழந்தைகள் இறப்புங்கிறது மிக மிக அதிகமாக இருந்துச்சு. ஒரு சின்ன வயிற்றுப்போக்கில், ஒரு சின்ன தொற்று நோயில குழந்தையை இழந்தவர்கள் என்னுடைய தாத்தா வீட்டில் கேட்டால் நிச்சயமா 10 பேர்ல 10 பேர் பிறந்தாங்க, 3 போயிருச்சு, 8 இருந்தோம்னு நினைக்கிறேன் அப்படின்னா பல வீட்டிலையும் பேச்சு இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு பெரிய அளவில் MMR IMR வந்து குறைஞ்சிருச்சு. நிறைய தொற்று நோய்கள்ல இருந்து நம்ம குறைஞ்சிருக்கிறோம். பொது சுகாதார வசதி மிகப்பெரிய அளவில் மேம்பட்டு இருக்கிறது. அந்த பொது சுகாதார வசதி மேம்பட்டதுக்கெல்லாம் நவீன அறிவியல் மிக முக்கியமான பங்களிப்பு. நவீன அறிவியல் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம அத்தனை பேர் இப்படி எல்லாம் உட்கார்ந்திருக்க முடியாது. நேற்றைய கோவிட் வரைக்கும் எடுத்தாலும் தொற்றுக்கு எதிரான நம்ம போராட்டத்தில் நம்ம வெற்றி பெற்று வெற்றி பெற்று தான் வரோம். ஆனால் தொற்றாத நோய்க்கு எதிரான போராட்டத்தில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோம். தொற்று நோய்ங்கிறது கம்யூனிகபிள் டிசீஸ். ஆனால் தொற்றாத நோய்ங்கிறது சர்க்கரை, இரத்த கொதிப்பு, மாரடைப்பு, புற்றுநோய், இவையெல்லாம் ஒரு கிருமியினால வர்றதில்லை. வாழ்வியல்னாலும் உணவினாலும் சுற்றுச்சூழலினாலும் தான், அதுல நடக்கக்கூடிய மாசுக்கள்னால தான் இந்த நோய்கள் எல்லாம் கூடிக்கொண்டே இருக்கிறது. அப்ப நம்ம ரொம்ப கவனமா எச்சரிக்கையா அதில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை முடிந்தவரை நம்ம தவிர்த்து தான் ஆக வேண்டும். இன்னைக்கு நான் பார்க்கிறப்ப அந்த மூணுமே சேர்ந்த மாதிரியான ஒரு காலை வேளை வந்து அப்படி இருக்கு. வெட்டினரி சயின்ஸுடைய முக்கியத்துவம் எப்படி, அதாவது எக்ஸ்பீரியன்ஷியலா இருக்கக்கூடிய பாரம்பரிய மருத்துவ அனுபவத்தை வைத்து அந்த கால்நடைகளை பராமரிப்பதற்கான உத்திகளை இன்னைக்கு தேசிய அளவில் சொல்லிக் கொண்டிருப்பவர் டாக்டர் புண்ணியமூர்த்தி. அவர் இன்னைக்கு வந்து பேசுறாரு. மருத்துவத்தில் சித்த மருத்துவம் சார்ந்து இயற்கை சார்ந்த விஷயங்களை நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக கோவிடுக்கு அப்புறம் மிக மிக முக்கியமாக உச்சரிக்கப்படக்கூடிய வார்த்தை ஒன் ஹெல்த். உன் உடம்பு நல்லா இருந்தால் மட்டும் பத்தாது, உன்னுடைய உள்ளுறுப்புகள் நல்லா இருந்தால் மட்டும் பத்தாது, இங்கே இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களும் நலமாக இருக்கணும். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மரங்கள், வாகை மரமோ இல்லை வெட்பாலை மரமோ ஆடாதொடையோ மகிழ மரமோ அவை நலமாக இருக்கணும். அவற்றினுடைய பூக்கள் நலமாக இருக்கணும். அவற்றுக்கு கீழே வேர் பிடித்திருக்கக்கூடிய பூஞ்சைகளும் பாக்டீரியாக்களும் நலமாக இருக்கணும். இங்கிருந்து பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய கடல்ல கடல்வாழ் உயிரினங்கள் நலமாக இருக்கணும். மேலே பறக்கக்கூடிய பறவைகள் நலமாக இருக்கணும். இவையெல்லாம் நலமாக இருந்தால் மட்டும்தான் நீங்களும் நானும் நலமாக இருப்போம் அப்படிங்கிறதான் ஒன் ஹெல்த். அதை ரொம்ப நாள் யோசிக்காம இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒன் ஹெல்த்தினுடைய ஒரு பங்கு தான் வந்து இந்த மரங்களை வளர்ப்பதும். மரங்கள் வளர்ப்பது அப்படிங்கிறது இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் நலமாக இருப்பதற்காக எடுக்கக்கூடிய மிக மிக சிறந்த முன்னெடுப்பு. எனக்கு தெரிந்து நான் படித்த மட்டில் இப்படியான ஒரு விஷயத்தை வனத்துக்குள் திருப்பூர் செய்வதுங்கிறது அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. நண்பர்களே, நாம வந்து நம்ம அடுத்த தலைமுறையை நோயற்ற தலைமுறையாக, நோய்களின் பிடிகளிலிருந்து சிக்காமல் பாதுகாக்க வேண்டியது நம்ம அத்தனை பேருடைய கடமை. ஏன்னா 20 வயசு 25 வயசுல அதுதான் ப்ரொடக்டிவ் ஏஜ் ஸ்பேன் அப்படிம்பாங்க. நீங்க நிறைய பெரியவங்க இருக்கீங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்க எல்லாம் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வந்திருப்பாங்க. நாம கஷ்டப்பட்டு மிக கொடிய காலத்துல இருந்து அதுல இருந்து மீண்டு நிறைய அனுபவங்களை கோர்த்து நிறைய உழைத்து நாம் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருப்போம். நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு அந்த அளவுக்கு அதனுடைய வறுமையினுடைய கொடுமையோ சிக்கல்களான வாழ்க்கை இல்லாம நல்ல படிப்பு படித்து அடுத்த கட்டத்துக்கு வந்திருப்பாங்க. ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு உடல் வலு நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு இல்லை இருக்கான்னு பார்த்தா இல்லை. அதுதான் உண்மையான விஷயம். மிகப்பெரிய அளவில் இந்த ப்ரொடக்டிவ் ஏஜ் ஸ்பேன் சொல்லக்கூடிய 25ல இருந்து 45 வயதுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய மக்கள்ல நோய் கூட்டம் கூடிக்கொண்டே இருக்கு. நிறைய பேப்பர்ல படிச்சுட்டே இருக்கும். படிக்கிறப்பெல்லாம் வந்து தினசரி இடம்பெறக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, இளம் வயதில் நடக்கக்கூடிய மரணங்கள். 35 வயசுல ஹார்ட் அட்டாக், 40 வயசுல ஹார்ட் அட்டாக். மாரடைப்பு என்பது இன்றைக்கும் நம்முடைய இந்தியாவினுடைய முதன்மை மரணத்திற்கான முதல் காரணம் வந்து மாரடைப்பு தான். ஆனால் மாரடைப்புங்கிறது ரொம்ப நெடுங்காலமாக என்ன பார்க்கப்பட்டுச்சு அப்படின்னா, வயோதிகம் வரும்போது ஒருவேளை இரத்த கொதிப்பு சரியா கட்டுப்பாடு இல்லாமல் இருந்துச்சு, சர்க்கரை கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தது, உடல் கொழுப்பு அதீத கொழுப்பு இருந்து கூடவே மன அழுத்தம் நிறைய இருந்து முதுமை காலத்தில் வருது அப்படிங்கிறது தான் ரொம்ப நாளாக இருந்த விஷயம். நான் இன்னைக்கு அப்படி இல்லை. அப்ப எப்படி நம்ம இதை கவனிக்கிறது அப்படின்னு பார்த்தா முதல் விஷயம் நம்முடைய உணவு தான். நம்ம கையில இருக்கிறது. சூழலுக்கு நாம் எல்லோரும் சேர்ந்து இது போன்ற பணியாற்றி தான் ஒரு படத்தை பார்த்தேன் இந்த புத்தகத்துல, வனத்துக்குள் திருப்பூர் புத்தகத்துல. அந்த புத்தகத்தை பார்க்கும்போது அப்படி ஒரு மகிழ்ச்சியா இருந்துச்சு. இதே மாதிரி ஒரு படத்தை வந்து இந்த செக் டேமுடைய முன்னாடி என்ன இப்போ எப்படி இருக்கு, அதுக்கப்புறம் அந்த இங்க இருக்கக்கூடிய ஆண்டிப்பாளையம் தாலுக்கு குளத்தை முதலை பார்த்தாங்க. இதே மாதிரி படம் தான் என்னை வந்து சூழல் விஷயத்தில் வந்து உள்ள தள்ளியது. இப்படியான ஒரு படம் தான். 30 25 26 வருஷம் நினைக்கிறேன், 30 வருஷம் ஆயிடுச்சு. நாம கிட்டத்தட்ட 92 93களில் அனந்தபூர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஒரு இடம் திம்பக்கூன்னு ஒரு இடம் இருக்கு. அப்போ என்னுடைய சூழலில் ஒரு நண்பர் ஒருத்தர், நீங்க அங்கே வந்து பாருங்க, அங்கே நாங்கள் நிறைய வேலை செய்து கொண்டிருக்கிறோம், நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னாங்க. எனக்கு கூட யார் என்ன எதுவும் தெரியாது, வெறும் அப்போல்லாம் வந்து செல்ஃபோனோ எதுவும் கிடையாது, கடித போக்குவரத்து தான். ஆனால் அந்த இடத்தை பார்க்கணும் அப்படின்னு அவர் கூட பைக்கில் பின்னாடி போய் அந்த கிராமத்துக்கு போனேன். அந்த இடத்துக்கு பேர் திம்பக்கு. அந்த இடத்தில் போய் பார்த்தா அவங்க வந்து முழுக்க சிறுதானியங்களை பயிரிடுவதற்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு போய் நீங்கள் கூகுளில் www.thimbakku.comனு போட்டு பாருங்க, அது இப்படியான படத்தை நீங்கள் பார்க்கலாம். மொத்தமாக பசுஞ்சோலைகளாக அந்த கிட்டத்தட்ட அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் வந்து தனித்துவமான ஒரு விவசாயிகளாக சிறுதானியங்களை வச்சு அவங்க வந்துட்டாங்க. இந்தியா முழுக்க சிறுதானியங்களை அங்கிருந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் இப்படி செய்யணுமே, இந்த சிறுதானியத்தை இங்கே வந்து பண்ணணுமே, சிறுதானியத்தில் இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கேங்கிற உந்துதல் அங்கே பார்த்ததான் கிடைச்சது. இந்த படத்தை பார்த்தோன்னே இது இந்த திம்பக்கு எப்படி மாறிச்சோ அது மாதிரி திருப்பூரும் மாறி இருக்கிறது என்று எனக்கு இந்த படம் வந்து காட்டி கொடுத்தது.